ஹை ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி ஆறு புள்ளி மூணில் ஃபோர்த் சம் கொஷின் பாருங்கள். A vector equal two i cap plus three j cap minus k cap comma b vector equal three i cap plus five j cap plus two k cap comma c vector equal minus i cap minus two j cap plus three k cap எனில் ரெண்டு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் சப்டிவிஷன் பாருங்கள். A vector cross B vector cross C vector equal A vector dot C vector பாருங்கள் into B vector minus B vector dot C vector into A vector. Second subdivision பாருங்கள். A vector cross B vector cross C vector equal A vector dot C vector into B vector minus A vector dot B vector into C vector என்பவற்றை சரிபார்க்க. இப்போ நமக்கு A vector B vector C வெக்டர்ன்ட்டு அவங்களே கொஷினில் கொடுத்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நமக்கு குறுக்கு பெருக்கம் கொடுத்துருக்காங்க, அதாவது கிராஸ். இன்னொரு பக்கம் வந்து புள்ளி பெருக்கம் கொடுத்துருக்காங்க, சரிங்களா, அதாவது டாட். அப்போது ஃபஸ்ட்டு இதில் வந்து நம்ம அணிக்கோவை முறைப்படி எடுத்து நம்ம பெருக்கி இதுக்கான ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறோம். இது புள்ளி பெருக்கணும் போது இதனுடைய கிளவு மட்டும் எடுத்து பெருக்க போகிறோம், சரிங்களா. வாங்க பார்க்கலாம். பாருங்கள், ஃபோர்த் சம். இப்போ கொடுக்கப்பட்டவைன்னு சொல்லிட்டு கொஷனில் கொடுத்துருக்கிறத நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ ஃபஸ்ட் சம், சரிங்களா, மீன் ஃபஸ்ட் சப்டிவிஷன். ஃபஸ்ட்டு எல்ஹெச்எஸ் கண்டுபிடிக்கலாமா? இப்போது இதில் வந்து A vector cross B vector first கண்டுபிடிச்சிருவோம். A vector cross B vector equal modulus of அணிக்கோவை முறைப்படி சால்வ் பண்ண போகிறோம். குறுக்கு பெருக்கம்னா அணிக்கோவை முறைப்படி சால்வ் பண்ணணும். புள்ளி பெருக்கம் அப்படின்னும் போது அதனுடைய கிலோ மட்டும் எடுத்து பெருக்கணும், சரிங்களா. அப்போ இங்கே என்ன வரும்? I cap j cap k cap. இப்போது ஏ இதுக்கான நம்பர்ஸ் என்ன? மூணு சரி ரெண்டு மூணு மைனஸ் ஒன்று. எதுவுமே எல்லாம் ஒன்றுக்கு அர்த்தம் மைனஸ் இருக்குது, மைனஸ் ஒன்று. இப்போ எடுத்து எழுதிக்கலாமா? ரெண்டு மூணு மைனஸ் ஒன்று. அடுத்து பி வெக்டர் பாருங்கள், மூணு அஞ்சு ரெண்டு, மூணு அஞ்சு ரெண்டு ஈக்குவல். இப்போ இதுக்கு குறி மாற்றணும், ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு ப்ளஸ்ஸு. இப்போ இங்கே என்ன வரும்? Plus i cap into modulus of இந்த ஐ கேப்க்கான நிரல் நிறை விட்டுட்டு மீதிக்கான நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? மூணு மைனஸ் ஒன்று அஞ்சு ரெண்டு. அடுத்து பாருங்க, minus j cap into modulus of J கேப்க்கான நிரல் நிறை விட்டுட்டு மீதிக்கான நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? ரெண்டு மூணு மைனஸ் ஒன்று ரெண்டு. அடுத்து பாருங்க, plus k cap into modulus of இந்த கே கேப்க்கான நிரல் நிறை விட்டுட்டு மீதிக்கான நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? ரெண்டு மூணு மூணு அஞ்சு.
Equal plus i cap into மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு மைனஸ் அஞ்சு இன்ட்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் அஞ்சு இன்ட்டு ஒன்று அஞ்சு, அப்போ மைனஸ் அஞ்சு. இங்கே ஆல்ரெடி மைனஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் அஞ்சு. மைனஸ் ஜே கேப் இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு மைனஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு மூணு மூணு, அப்போ மைனஸ் மூணு. ஆல்ரெடி மைனஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் மூணு. ப்ளஸ் கே கேப் இன்ட்டு ரெண்டு இன்ட்டு அஞ்சு பத்து மைனஸ் மூணு இன்ட்டு மூணு ஒன்பது. Equal plus i cap into ஆறு அஞ்சையும் கூட்டினா பதினொன்று மைனஸ் ஜே கேப் இன்ட்டு நாலு மூணும் கூட்டினா ஏழு ப்ளஸ் கே கேப் இன்ட்டு பத்தில் ஒம்பது போச்சுன்னா ஒன்று, பெரிய கணக்குறி ப்ளஸ்ன்றதுனால ப்ளஸ் ஒன்று. இப்போ பெருக்கி எழுதிக்கலாமா? பெருக்கி எழுதும் போது இங்கே என்ன வரும்? பதினொன்று i cap plus into minus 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 ஏழு ஜே கேப் இங்கே ப்ளஸ் ஒன்று கே கேப். ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போட்டாலும் ஒன்று தான். இது வந்து ஏ வெக்டர் கிராஸ் பி வெக்டருக்கான ஆன்சர். இதை வந்து சி வெக்டர் கூட அணிக்கோவை முறைப்படி தீர்க்க போகிறோம். A vector cross B vector cross C vector equal modulus of I cap j cap k cap. இப்போ A vector cross B vector என்ன கண்டுபிடிச்சோம்? பதினொன்று, இது கெழு மட்டும் பதினொன்று மைனஸ் ஏழு ஒன்று எடுத்து எழுதிக்கலாமா? பதினொன்று மைனஸ் ஏழு ஒன்று. இப்போ சி வெக்டருக்கான நம்பர்ஸ் மட்டும் என்ன? மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு. சரிங்களா? ஈக்குவல் ப்ளஸ்ஸு குறி மாற்றணும், ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு ப்ளஸ்ஸு. அப்போது ப்ளஸ் ஐ கேப்னும் போது மாடுலஸ் ஆஃப் இந்த ஐ கேப் நிழல் நிறைய விட்டுட்டு மீதிக்க நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? மைனஸ் ஏழு ப்ளஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு. அடுத்து minus j cap into modulus of இதுக்கான நிழல் நிறை விட்டுட்டு மீதிக்க நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? பதினொன்று ஒன்று மைனஸ் ஒன்று மூணு. Plus k cap into modulus of k கேப்பான நிழல் நிறை விட்டுட்டு மீதிக்க நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? பதினொன்று மைனஸ் ஏழு மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு. Equal plus i cap into minus ஏழு ப்ளஸ் மூணு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஏழு இன்ட்டு மூணு இருபத்தி ஒன்று. ஃபார்முலா வர மைனஸ் மைனஸ் ரெண்டு இன்ட்டு ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு, அப்போ மைனஸ் ரெண்டு. ஆல்ரெடி மைனஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் ரெண்டு. மைனஸ் ஜே கேப் இன்ட்டு பதினொன்று இன்ட்டு மூணு முப்பத்தி மூணு. ஃபார்முலா வர மைனஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று, ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் ஒன்று. ப்ளஸ் கே கேப் இன்ட்டு ஒன்று பதினொன்று இன்ட்டு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் பதினொன்று இன்ட்டு ரெண்டு இருபத்தி ரெண்டு. ஃபார்முலா வர மைனஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ஏழு மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஒன்று இன்ட்டு ஏழு ஏழு. இங்கே ஆல்ரெடி மைனஸ் தான், மைனஸ் அப்படியே வரும், இங்கே ஏழு மட்டும் போட்டுக்கலாம். Equal plus i cap.
இன்ட்டு மைனஸ் இருபத்தி ஒன்று ப்ளஸ் ரெண்டு. அப்போ கழிக்கணும். மைனஸ் இருபத்தி ஒன்று ரெண்டு போச்சுன்னா பத்தொம்போது. பெரிய கணக்கு குறி பார்த்தீங்கன்னா மைனஸ், அப்போ மைனஸ் பத்தொம்போது. அடுத்து மைனஸ் ஜே கேப் இன்ட்டு முப்பத்தி மூணு ப்ளஸ் ஒன்று கூட்டினா முப்பத்தி நாலு plus K cap into minus இருபத்தி ரெண்டு மைனஸ் ஏழு. குறி ஒரே மாதிரி கட்டலாம், கூட்டிக்கலாம். இப்போ கூட்டும் போது மைனஸ் இருபத்தி ஒன்பது. இப்போ எடுத்து எழுதிக்கலாமா? ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், அப்போ மைனஸ் பத்தொம்போது ஐ கேப். அடுத்து ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் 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 முப்பத்தி நாலு ஜே கேப். அடுத்து பாருங்க, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் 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 இருபத்தி ஒன்பது கே கேப். இது பார்த்தீங்கன்னா A vector cross B vector cross C வெக்டருக்கான answer. இப்போது அடுத்து கண்டுபிடிக்கலாமா? அடுத்து பாருங்கள் ஆர்ஹெச்எஸ். இப்போ ஆர்ஹெச்எஸ்னும் போது ஃபஸ்ட்டு பாருங்கள், அந்த கொஷின் இருக்குது பார்த்தீங்களா, இதில் இருந்து A vector dot C vector first கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து B vector dot C vector கண்டுபிடிச்சிடலாம். வர்ற வேல்யூவை இதில் அப்ளை பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். ஒன்றா போட்டாங்கன்னா கொஞ்சம் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் கன்ஃபியூஷனாக இருக்கும். சரிங்களா? அதனால் இது தனியாக கண்டுபிடிச்சிருவோம், இது தனியாக கண்டுபிடிச்சிருவோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்க, A vector dot C vector புள்ளி பெருக்கம். புள்ளி பெருக்கணும் போது ஏ வெக்டர் என்னென்ன என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு ஐ கேப் ப்ளஸ் மூணு J cap minus K cap dot C vector என்ன கொடுத்துருக்காங்க? Minus I cap minus two J cap plus three K cap. இப்போ புள்ளி பெருக்கணும் அப்படின்னும் போது இதனுடைய நம்பர்ஸை மட்டும் தான் எடுத்து எடுத்து நம்ம பெருக்கணும். ஓகேங்களா? இப்போ அடுத்து பிரிக்கலாமா? இங்கே ஐ கேப் எனக்கு இது ரெண்டு இன்ட்டு இங்கே ஐ கேப் என்ன இருக்குது? இதுமாரிலாம் ஒன்றுக்கிறது அர்த்தம் மைனஸ் இருக்குது, அப்போ மைனஸ் ஒன்று. அடுத்து பாருங்க, ப்ளஸ் மூணு, இங்கே இங்கே எனக்கு இது மைனஸ் ரெண்டு, இது ஜே கேப் இந்த இடத்துல. அடுத்து கே கேப் இங்கே பாருங்க, இங்கே மைனஸ் ஒன்று, இங்கே ப்ளஸ் மூணு, அப்போ மைனஸ் ஒன்று ப்ளஸ் மூணு. இப்போ இந்த நம்பர் மட்டும் பாருங்க, இங்கே இந்த ரெண்டு, இங்கே இருக்கிற ஒன்று, இங்கே இருக்கிற மைனஸ் ஒன்று, இங்கே இருக்கிற மைனஸ் ஒன்று, இங்கே இருக்கிற மைனஸ் ரெண்டு, இங்கே இருக்கிற மூணு. சரிங்களா? ஈக்குவல். இப்போ ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு, ப்ளஸ் மூணு இன்ட்டு மைனஸ் ரெண்டு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு, மைனஸ் ஒன்று இன்ட்டு ப்ளஸ் மூணு மைனஸ் மூணு. இப்போ குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனா மூணுத்தையும் கூட்டிக்கலாமா? ரெண்டையும் ஆறையும் கூட்டினா எட்டு, எட்டையும் மூணையும் கூட்டினா பதினொன்று. இப்போ மைனஸ் மைனஸ் பதினொன்று. இது ஏ வெக்டர் டாட் சி வெக்டருக்கான ஆன்சர். அடுத்து பாருங்கள், B vector dot C vector புள்ளி பெருக்கம் கண்டுபிடிக்கணும். பி வெக்டர்னது three I cap plus five J cap plus two K cap dot into C vector என்னது minus I cap minus two J cap plus three K cap.
இப்போ சேம் அதே போல் நம்பர் மட்டும் எடுத்து நம்ம பெருக்க போகிறோம். ஃபஸ்ட்டுன்னா ஐ இங்கே மூணு, இங்கே என்ன மைனஸ் ஒன்று, அடுத்து ப்ளஸ் அஞ்சு, இங்கே மைனஸ் ரெண்டு, அடுத்து இங்கே ப்ளஸ் ரெண்டு, இங்கே ப்ளஸ் மூணு. பெருக்கலாமா? மைனஸ் ஒன்று இன்ட்டு மூணு மைனஸ் மூணு, ப்ளஸ் அஞ்சு இன்ட்டு மைனஸ் ரெண்டு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் அஞ்சு இன்ட்டு ரெண்டு பத்து, அடுத்து ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் ஆறு. இப்போ இது ரெண்டும் குறி ஒரே மாதிரி தான் கூட்டலாமா? கூட்டினாங்க என்ன வரும்? மைனஸ் பதிமூணு. மைனஸ் பதிமூணில் ஆறு போயிடுச்சுன்னா மைனஸ் ஏழு. ஏன்னா பேருங்கண குறி மைனஸ்ன்றதுனால மைனஸ் போட்டிருக்கோம். இது பி வெக்டர் டாட் சி வெக்டருக்கான ஆன்சர். இப்போ ரெண்டுத்தையும் அப்ளை பண்ணலாமா? பாருங்கள், இப்போது நம்ம கண்டுபிடிச்ச வேல்யூஸ் அப்ளை பண்ணலாமா? இப்போ A vector dot C vector நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? மைனஸ் பதினொன்று இன்ட்டு இப்போ பி வெக்டர் என்ன கொடுத்துருக்காங்க கொஷினில்? மூணு ஐ கேப் ப்ளஸ் அஞ்சு ஜே கேப் ப்ளஸ் ரெண்டு கே கேப், இங்கே வர மைனஸ். இப்போது B vector dot C vector என்ன கண்டுபிடிச்சோம்? மைனஸ் ஏழா? மைனஸ் ஏழு இன்ட்டு ஏ வெக்டர் என்ன கொடுத்துருக்காங்க? Two i cap plus three j cap minus k cap. சரிங்களா? இப்போது இந்த மைனஸ் பதினொன்று எடுத்து இது ஒன்று ஒன்று கூடி பெருக்கணும். மைனஸ் பதினொன்று இன்ட்டு மூணு மைனஸ் முப்பத்தி மூணு, இந்த ஐ கேப் கூட அப்படியே வரும். அடுத்து மைனஸ் பதினொன்று இன்ட்டு ப்ளஸ் அஞ்சு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆயிரும். பதினொன்று இன்ட்டு அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு, இங்கே வர ஜே கேப் அப்படியே வரும். அடுத்து மைனஸ் பதினொன்று இன்ட்டு ப்ளஸ் ரெண்டு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் பதினொன்று இன்ட்டு ரெண்டு இருபத்தி ரெண்டு, இங்கே கே கேப். அடுத்து பாருங்க, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? அப்போ இங்கே ப்ளஸ் ஏழுன்னு வருமா? இது ஒரு டேர்ம், இங்கே ப்ளஸ் ஏழு into two i cap plus three j cap minus k cap equal minus முப்பத்தி மூணு ஐ கேப் மைனஸ் ஐம்பத்தி அஞ்சு ஜே கேப் மைனஸ் இருபத்தி ரெண்டு கே கேப் ப்ளஸ் ஏழு. இப்போ இதையும் எடுத்து ஒரு ஓட்டம் கூடி பெருக்கணும். மைனஸ் ப்ளஸ் ஏழு இன்ட்டு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் பதினாலு ஐ கேப் ப்ளஸ் ப்ளஸ் ஏழு இன்ட்டு ப்ளஸ் மூணு ஏழு மூணு இருபத்தி ஒன்று j cap plus minus plus into minus minus ஒன்று இன்ட்டு ஏழு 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 கே கேப் ஈக்குவல் மைனஸ் முப்பத்தி மூணு ப்ளஸ் பதினாலு கழிச்சா பார்த்தீங்கன்னா நமக்கு பத்தொம்போதுன்னு வருமா? பெரிய கணக்குறி மைனஸ்ன்றதுனால மைனஸ். இப்போ மைனஸ் பத்தொம்போது ஐ கேப் மைனஸ் ஐம்பத்தஞ்சு இங்கே ப்ளஸ் இருபத்தி ஒன்று. அப்போ கழிச்சு நமக்கு முப்பத்தி நாலுன்னு வருமா? பெரிய கணக்குறி மைனஸ்ன்றதுனால மைனஸ் முப்பத்தி நாலு ஜே கேப். அடுத்து மைனஸ் இருபத்தி ரெண்டு மைனஸ் ஏழு குறி ஒரே மாதிரி தான் கூட்டிக்கலாமா? கூட்டினா மைனஸ் இருபத்தி ஒன்பது கே கேப். இப்போ ரெண்டு நமக்கு ஈவன் ஆகுதா? அப்போது எல்ஹெச்எஸ் ஈக்குவல் ஆர்ஹெச்எஸ் கொடுத்து A vector cross B vector cross C vector equal A vector dot C vector into B vector minus B vector dot C vector into A vector. இதை ப்ரூவ் பண்ண சொன்னாங்களா? ப்ரூவ் பண்ணியாச்சா? அடுத்து பாருங்கள், செகண்ட் சப்டிவிஷன் பாருங்கள். செகண்ட் சப்டிவிஷன் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இப்போது சேம் அதே போல் எல்ஹெச்எஸ் கண்டுபிடிக்க போகிறோம். எல்ஹெச்எஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த பி கிராஸ் சி, சரிங்களா? சி வெக்டர் கண்டுபிடிக்கலாமா? B vector cross C vector equal modulus of I cap, j cap, k cap. இப்போ பி வெக்டருக்கான நம்பர்ஸ் மட்டும் நம்ம எடுத்து எழுத போகிறோம். மூணு, அஞ்சு, ரெண்டா? சி வெக்டருக்கான நம்பர்ஸ் பாருங்கள். மைனஸ் ஒன்று, மைனஸ் ரெண்டு, ப்ளஸ் மூணு. ஈக்குவல் குறி மாற்றணும், ப்ளஸ்ஸு மைனஸு ப்ளஸ்ஸு. அப்போது plus i cap into modulus of I கேப்க்கான நிரல் நிறைய விட்டுட்டு மீதிக்கு நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? அஞ்சு, ரெண்டு, மைனஸ் ரெண்டு, ப்ளஸ் மூணு. அடுத்து பாருங்கள், minus j cap into modulus of இப்போ ஜே கேப்க்கான நிரல் நிறைய விட்டுட்டு மீதிக்கான நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? மூணு, ரெண்டு, மைனஸ் ஒன்று, மூணு. அடுத்து பாருங்கள், plus k cap into modulus of இதுக்கான நிரல் நிறைய விட்டுட்டு மீதிக்கான நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? மூணு, அஞ்சு, மைனஸ் ஒன்று, மைனஸ் ரெண்டு. Equal plus i cap into அஞ்சு இன்ட்டு மூணு பதினஞ்சு, மைனஸ், இது ஃபார்முலா வர மைனஸ், மைனஸ் ரெண்டு இன்ட்டு ப்ளஸ் ரெண்டு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. அப்போ இங்கே ஆல்ரெடி மைனஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் நாலு. அடுத்து பாருங்கள், மைனஸ் ஜே கேப் இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு ஒன்பது, ஃபார்முலா வர மைனஸ், மைனஸ் ஒன்று இன்ட்டு ரெண்டு minus, plus into minus minus ஆயிரும். ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு. அப்போ மைனஸ் ரெண்டு, ஆல்ரெடி மைனஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் ரெண்டு. ப்ளஸ் கே கேப் இன்ட்டு மூணு இன்ட்டு மைனஸ் ரெண்டு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு. அடுத்து மைனஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு ப்ளஸ் அஞ்சு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், ஒன்று இன்ட்டு அஞ்சு அஞ்சு. அப்போ மைனஸ் அஞ்சு, ஆல்ரெடி மைனஸ் வந்து ப்ளஸ் அஞ்சு, சரிங்களா? இப்போ எடுத்து எழுதும் போது பாருங்கள், ப்ளஸ் ஐ கேப் இன்ட்டு அஞ்சு நாலையும் கூட்டினா பத்தொம்போது, மைனஸ் ஜே கேப் இன்ட்டு ஒன்பது ரெண்டையும் கூட்டினா பதினொன்று, plus k cap into minus ஆறு ப்ளஸ் அஞ்சு. இப்போ கழிக்கணும். கழிச்சா ஒன்று, பெரிய கணக்குறி மைனஸ் இருந்ததுனால மைனஸ் ஒன்று. ஈக்குவல் பத்தொம்போது பெருக்கல் ஐ கேப் இருக்கா? பெருக்கும் போது பத்தொம்போது ஐ கேப்னு வருமா? அடுத்து ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆயிரும், மைனஸ் பதினொன்று j cap plus k cap minus ஒன்று, plus into minus minus k cap. ஒன்றுங்க போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான்.
இது வந்து பி வெக்டர் கிராஸ் சி வெக்டருக்கான ஆன்சர். அடுத்து பாருங்கள், A vector cross B vector cross C vector equal modulus of I cap, J cap, K cap. First A vector கொடுத்துருக்காங்களா? அப்போ இதுக்கான நம்பர்ஸ் நம்ம எடுத்து எழுதிக்கலாமா? ஏ வெக்டருக்கான நம்பர்ஸ் பாருங்கள், ரெண்டு, மூணு, மைனஸ் ஒன்று. பி வெக்டர் கிராஸ் சி வெக்டருக்கான நம்பர்ஸ் பாருங்கள், பத்தொம்போது. என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? பத்தொம்போது, மைனஸ் பதினொன்று, மைனஸ் ஒன்று. எடுத்து இங்கே எழுதிக்கலாமா? ப்ளஸ் பத்தொம்போது மைனஸ் பதினொன்று மைனஸ் ஒன்று ஈக்குவல். இப்போ குறி மாற்றணும், ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு ப்ளஸ்ஸு. இப்போ plus I cap into modulus of இந்த ஐ கேப்க்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதிக்கு நாலு நம்பர் நம்ம எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ எடுத்து எழுதும் போது மூணு மைனஸ் பதினொன்று மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று. அடுத்து பாருங்க, minus J cap into modulus of இதுக்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதிக்கு நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? ரெண்டு, பத்தொம்போது, மைனஸ் ஒன்று, மைனஸ் ஒன்று. அடுத்து பாருங்க, plus K cap into modulus of K கேப்க்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதிக்கு நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? ரெண்டு, மூணு, ப்ளஸ் பத்தொம்போது, மைனஸ் பதினொன்று. சரிங்களா? இப்போ பெருக்கும்போது பாருங்கள், ப்ளஸ் ஐ கேப் இன்ட்டு மூணு இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் மூணு மைனஸ் மைனஸ் பதினொன்று இன்ட்டு மைனஸ் ஒன்று, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு, ஒன்று இன்ட்டு பதினொன்று பதினொன்று. இங்கே ஆல்ரெடி மைனஸ் இந்த மைனஸ் அப்படியே வரும், பதினொன்று மட்டும் வரும். மைனஸ் ஜே கேப் இன்ட்டு ரெண்டு இன்ட்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு, ஃபார்முலா வர மைனஸ் ப்ளஸ் பத்தொம்போது இன்ட்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு பத்தொம்போது பத்தொம்போது. இங்கே ஆல்ரெடி மைனஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் பத்தொம்போது. ப்ளஸ் கே கேப் இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ம ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ரெண்டு இன்ட்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, ஃபார்முலா வர மைனஸ் பத்தொம்போது ப்ளஸ் பத்தொம்போது இன்ட்டு ப்ளஸ் மூணு. நமக்கு பெருக்குமா பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழுன்னு வருமா? Equal plus I cap into minus மூணு மைனஸ் பதினொன்று, குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டிக்கலாம், மைனஸ் பதினாலு. Minus J cap into minus ரெண்டு ப்ளஸ் பத்தொம்போது. இப்போ கழிக்கணும். கழிச்சு நமக்கு பதினேழுன்னு வருமா? பெரிய எண்ணுக்கான குறி ப்ளஸ்ன்றதுனால ப்ளஸ் பதினேழு. Plus K cap into minus இருபத்தி ரெண்டு மைனஸ் ஐம்பத்தி ஏழு, குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டிக்கலாமா? கூட்டணும் நமக்கு எழுபத்தி ஒன்பதுன்னு வரும், மைனஸ் எழுபத்தி ஒன்பது. இது பெருக்கி எடுத்து எழுதிக்கலாமா? ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், அப்போ மைனஸ் பதினாலு I cap plus into minus minus பதினா மைனஸ் பதினேழு J cap plus into minus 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 எழுபத்தி ஒன்பது கே கேப். சரிங்களா? இதுக்கான answer A vector cross B vector cross C வெக்டருக்கான answer. அடுத்து பாருங்கள், ஆர்ஹெச்எஸ்.
இப்போ சேம் முன்ன போட்ட மாதிரியே தான். இப்போது ஃபஸ்ட்டு புள்ளி பக்கத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த A vector dot C vector இதையும் A vector dot B vector இதையும் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த ஆன்சர் வந்து உள்ள அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ என்ன நினைக்கலாம், முன்ன சமக்கு வந்து A vector dot C vector நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், அதே வேல்யூவுக்கு அப்ளை பண்ணிக்கலாமேன்ட்டு. சப்போஸ் எக்ஸாம்பிள் வந்து ரெண்டு சப்டிவிஷனும் ஒன்றா கேட்டால் ஆச்சு, சப்போஸ் த தனித்தனியாக கேட்டாங்கன்னா நம்ம தனித்தனியாக போடுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதனால் இந்த சப்டிவிஷனுக்கு ஒன்ஸ் கீழே போட்டுக்கோங்க. இப்போது A vector dot C vector dot C vector. A vector என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு ஐ கேப் ப்ளஸ் மூணு J cap minus K cap dot C vector என்ன கொடுத்துருக்காங்க? Minus I cap minus two J cap plus மூணு கே கேப். இப்போ இதனுடைய கெழுவு மட்டும் நம்ம பெருக்க போகிறோம். சரிங்களா? அப்போ இங்கே ஐக்கு என்ன ரெண்டு இருக்குது, இங்கே என்ன இருக்குது மைனஸ் ஒன்று, இங்கே ஐக்கு என்ன ப்ளஸ் மூணு, இங்கே ஜே ஐ ஜேக்கு என்ன ப்ளஸ் மூணு, ஜேக்கு என்ன மைனஸ் ரெண்டு, அடுத்து இங்கே கேக்கு என்ன மைனஸ் ஒன்று, இங்கே கேக்கு என்ன ப்ளஸ் மூணு ஈக்குவல் ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு, அடுத்து ப்ளஸ் மூணு இன்ட்டு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு, மைனஸ் ஒன்று இன்ட்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு மூணு மூணு. இப்போ குறி ஒரே மாதிரி தான் கூட்டிக்கலாமா? கூட்டினா மைனஸ் ரெண்டையும் மைனஸ் ஆறையும் கூட்டினா எட்டு, எட்டையும் மூணையும் கூட்டினா பதினொன்று, அப்போ நமக்கு மைனஸ் பதினொன்று. இதுக்கான answer A vector dot C vector. அடுத்து பாருங்கள், A vector dot B vector கண்டுபிடிக்கணுமா? பாருங்கள், இப்போது ஏ வெக்டர் புள்ளி vector dot B vector. First A வெக்டர்னு கொடுத்துருக்காங்க ரெண்டு ஐ கேப் ப்ளஸ் மூணு J cap minus K cap. அடுத்து பாருங்கள், டாட் பி வெக்டர் என்ன கொடுத்துருக்காங்க? மூணு ஐ கேப் ப்ளஸ் அஞ்சு ஜே கேப் ப்ளஸ் ரெண்டு கே கேப். இப்போ சேம் இதோடைய கெழுவு மட்டும் எடுத்து பெருக்க போகிறோம். இங்கே ரெண்டு, இங்கே மூணு, அப்போது ரெண்டு இன்ட்டு மூணு, அடுத்து ப்ளஸ் மூணு, இங்கே ப்ளஸ் அஞ்சு இன்ட்டு அஞ்சு, இங்கே மைனஸ் ஒன்று, இங்கே இன்ட்டு இங்கே ரெண்டு, மூணு ரெண்டையும் மூணையும் பெருக்குன்னா ஆறு, ப்ளஸ் மூணு அஞ்சு பெருக்குன்னா பதினஞ்சு, மைனஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டு பெருக்குன்னா மைனஸ் ரெண்டு. ஆறையும் பதினஞ்சையும் கூட்டினாங்கன்னா நமக்கு இருபத்தி ஒன்று கிடைக்கும். இருபத்தி ஒன்று ரெண்டு போச்சுன்னா பத்தொம்போது. என்ன பத்தொம்போது பார்த்தீங்கன்னா பாருங்க, ஆறையும் பதினஞ்சு கூட்டினா நமக்கு இருபத்தி ஒன்று வரும், மைனஸ் ரெண்டு. இந்த ரெண்டு கழிச்சிங்கன்னா பத்தொம்போது. பிரிவு குறி ப்ளஸ்ன்றதுனால ப்ளஸ் பத்தொம்போது. இது ஏ வெக்டர் டாட் பி வெக்டருக்கான ஆன்சர். இது அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணுமா பாருங்கள். A vector dot C vector into B vector minus A vector dot B vector into C vector equal A vector dot C வெக்டருக்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? மைனஸ் பதினொன்று இன்ட்டு பி வெக்டர் என்னது?
மூணு ஐ கேப் ப்ளஸ் அஞ்சு ஜே கேப் ப்ளஸ் ரெண்டு கே கேப். இங்கே வர மைனஸ். அடுத்து A vector dot B vector கண்டுபிடிச்சோம் பத்தொம்போது. பத்தொம்போது இன்ட்டு சி வெக்டர் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? சரி, என்ன கொடுத்துருக்காங்க? Minus i cap minus two j cap plus three k cap. சரிங்களா? இப்போ இந்த பதினொன்று எடுத்து ஒரு ஒரு டைம் கூடி பெருக்கணும். மைனஸ் பதினொன்று இன்ட்டு மூணு மைனஸ் முப்பத்தி மூணு ஐ கேப். மைனஸ் பதினொன்று இன்ட்டு அஞ்சு மைனஸ் ஐம்பத்தி அஞ்சு ஜே கேப். மைனஸ் பதினொன்று இன்ட்டு ரெண்டு மைனஸ் இருபத்தி ரெண்டு கே கேப். அடுத்து பாருங்கள், மைனஸ் பத்தொம்போது இன்ட்டு எதுவுமே இல்லை, ஒன்றுக்கு தான் அர்த்தம். மைனஸ் ஒன்று, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? ப்ளஸ் பத்தொம்போது ஐ கேப். இங்கே ஒரு மைனஸ், இங்கே ஒரு மைனஸ் ப்ளஸ் ஆயிடுச்சு. ஒன்றையும் பத்தொம்போது பெருக்குனா பத்தொம்போது, இங்கே இருக்கிற ஐ கேப். அது பிறகு மைனஸ் பத்தொம்போது மைனஸ் ரெண்டு, மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆயிருமா? பத்தொம்போதையும் ரெண்டையும் பெருக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு முப்பத்தி எட்டுன்னு வருமா? முப்பத்தி எட்டு ஜே கேப். அடுத்து பாருங்க, மைனஸ் பத்தொம்போது ப்ளஸ் மூணு, மைனஸ் இன்ட்டு ப்ளஸ்ஸு மைனஸ் ஆயிரும். பத்தொம்போதையும் மூணையும் பெருக்கும் போது நமக்கு ஐம்பத்தி ஏழுன்னு வருமா? இப்போ ஐம்பத்தி ஏழு கே கேப் ஈக்குவல் இங்கே மைனஸ் முப்பத்தி மூணு, இங்கே ப்ளஸ் பத்தொம்போது. இப்போ கழிக்கணும். முப்பத்தி மூணில் பத்தொம்போது போச்சுன்னா பதினாலு. பெரிய கணக்குறி மைனஸ்ன்றதுனால மைனஸ் பதினாலு ஐ கேப். அடுத்து பாருங்க, மைனஸ் ஐம்பத்தஞ்சில் முப்பத்தெட்டு கழிச்சா பதினேழு. பெரிய கணக்குறி மைனஸ்ன்றதுனால மைனஸ் பதினேழு ஜே கேப். அடுத்து பாருங்கள், மைனஸ் இருபத்தி ரெண்டு மைனஸ் ஐம்பத்தி ஏழு, குறி ஒரே மாதிரி கட்டணம் கூட்டணும். இப்போ கூட்டினாங்கன்னா நமக்கு மைனஸ் எழுபத்தி ஒன்பதுன்னு வருமா? மைனஸ் எழுபத்தி ஒன்பது கே. எடுத்து இதை எழுதிக்கோங்க. அப்போது ஃபைனலாக L H S equal R H S. Question கொடுத்துருக்காங்க. இப்போது கண்டுபிடிச்சிட்டு A A vector cross B vector cross C vector equal A vector dot C vector into B vector minus A vector dot B vector into C vector. ஏன் சரிபார்க்கப்பட்டதுன்னு எடுத்து எழுதிக்கோங்க.